Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Achankovil சாஸ்தா கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட Google maps location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கோயிலை எப்படி ரீச் பண்ணலான்றதை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் செங்கோட்டை வந்துருங்க. செங்கோட்டை காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே ரீச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எட்டு மணிக்குள்ளே ரீச் பண்ணிங்கன்னா நீங்கள் செங்கோட்டையிலேருந்து கிளம்பக்கூடிய Achankovil பஸ் அது வந்து எட்டு மணிக்கு கிளம்பும். அந்த பஸ்ஸை நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த கோயிலை நீங்கள் ரீச் பண்ணலாம். இல்லைனா ஓன் வெஹிக்கிளில் வரவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி Google maps location இருக்குது, அது மூலிமா பார்த்து வந்துடலாம். இந்த அச்சங்கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் இருக்கக்கூடிய Ayyappan கோயில் போலவே பதினெட்டு படிகள் ஏறி சாமி பார்க்கலாம். இதில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, பெண்களும் இந்த பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம். நாங்கள் ஈவினிங் போல் போயிருந்தோம். ஈவினிங் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு செங்கோட்டையில் உங்களுக்கு அகைன் பஸ் இருக்குது, Achankovil பஸ்ஸு. த்ரீ தேர்ட்டிக்கு ஏறினீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு four thirty four forty five போல் கோயிலை ரீச் பண்ணுவீங்க. கோயிலை ரீச் பண்ண உடனே கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கருப்பண்ண சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் நீங்கள் சாஸ்தாவை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கருப்பண்ணசாமி கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே சாஸ்தா கோயில் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால தான் இங்கே ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஐயப்பனை நீங்கள் வணங்குற மாதிரி இருக்கும். இந்த கருப்புசாமி கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பண்ணசாமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்து குடிபெயர்ந்ததாக இங்கே இருக்கவர் சொல்கிறாரு. ஐந்து மணிக்கு வந்து சாஸ்தா கோயிலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சாமியை வணங்கிட்டு திரும்ப அதே பஸ்ஸில் நீங்கள் ரிட்டர்னில் வர மாதிரி தான் இருக்கும். திரும்ப ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு திரும்ப பஸ் எடுப்பாங்க. இந்த அச்சங்கோயிலோட விசேஷமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எப்பேற்பட்ட பாம்பு கடியாக இருந்தாலும் இங்கே தான் கொண்டுட்டு வருவாங்க. இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்கள எத்தனை மணிக்கு கொண்டுட்டு வந்தாலும் அதே போல் நட திறப்பாங்க. நட திறந்து அங்கே இருக்கக்கூடிய சந்தனமும் தீர்த்தமும் அந்த பாம்பு கடித்த இடத்துல வச்சாங்கன்னா அந்த பாம்பு கடி ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த பாம்பு கடி விஷம் வந்து சரியாயிடும்ன்றது இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. அச்சங்கோயிலில் இருக்கக்கூடிய சிலை வந்து பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த அச்சங்கோயிலை பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு அவங்க தான் வந்து நிர்வகிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சாஸ்தாவானவர் பார்த்தீங்கன்னா தனது இரு மனைவியர்களான பூர்ண பொருட்களையோட காட்சி தருகிறார். சபரிமலைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த Achankovil வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இது ஐயப்பனின் படை வீடுகளில் ஒன்றான இந்த Achankovil வந்து Achankovil அரசனாக வீற்றிருக்கிறார். மற்ற தலங்களில் இருக்கக்கூடிய Ayyappan சிலை வந்து தீயாலும் இயற்கை சீற்றங்களாலும் பாதிப்படைந்து மாற்றப்பட்டது. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அச்சங்கோயிலில் பழைய விக்கிரமே இன்னமும் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு அடுத்தபடியாக அச்சங்கோயிலில் தான் பத்து நாள் திருவிழா நடக்கும். இந்த திருவிழா எப்பன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி புனலூர் கருவூலத்திலிருந்து Achankovil அரசனுக்கு திருவாபரணங்கள் கொண்டு வரப்படும். மார்கழி முதல் நாள் காலை கொடியேற்றத்துடன் திருவிழா நடக்கும். அச்சங்கோயிலில் நடக்கும் விழாவில் ஒன்பதாவது நாள் தேரோட்டம் நடைபெறும். மற்ற ஐயப்ப தலங்களில் தேரோட்டம் கிடையாது. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா Ayyappan பயன்படுத்திய வாள் இத்திருத்தலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் எந்த நேரமாக இருந்தாலும் பாம்பு கடித்தா இந்த கோயில் மணி அடித்தா போதும், கோயில் நடை திறக்கப்படும். திறக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சந்தனமும் தீர்த்தமும் அந்த விஷக்கடியில் வச்சு அந்த விஷக்கடி பூர்ணமாக குணம் பெறும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி ரீச் பண்ணலான்றதை பற்றி இப்போ சொல்கிறேன். ஓன் வெஹிக்கிள் இருக்கவங்க வந்து கூகுள் மேப்ஸ் பார்த்து வந்துடுவீங்க. ஓன் வெஹிக்கிள் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் வர முடியும். பஸ்ஸில் இல்லை ஆட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் வரலாம். ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. செங்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பது கிலோமீட்டர் ஆகும் இந்த கோயிலை ரீச் பண்ணுறதுக்கு. அவ்வளோ டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால தான் அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து காலையில் ஃபஸ்ட்டு பஸ்ஸு எட்டு மணிக்கு. எட்டு மணி பஸ்ஸில் வந்தீங்கன்னா காலையில் ஒன்பதே காலுக்கு இங்கே ரீச் ஆவீங்க. ஒன்பதே காலுக்கு ரீச் ஆனீங்கன்னா திரும்ப சாமியை பார்த்துட்டு நீங்கள் அதே பஸ்ஸில் ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதே பஸ் ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்காவுக்கு திரும்ப எடுப்பாங்க. இந்த எட்டு மணி பஸ்ஸை விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதியம் மூன்றரை மணிக்கு தான் அதே பஸ் தான் வரும். செங்கோட்டையிலேருந்து மூன்றரை மணிக்கு வந்தீங்கன்னா நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி அந்த டைமில் நீங்கள் ரீச் ஆவீங்க நாலே முக்கால் போல். திரும்ப அஞ்சரை மணிக்கு அதே பஸ் எடுப்பாங்க. இந்த ரெண்டு டைமிங்லேயும் வந்தீங்கன்னா நீங்கள் சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிடலாம். இந்த மூன்றரை மணி பஸ்ஸை விட்டிங்கன்னா திரும்ப அஞ்சரை மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அதுவும் செங்கோட்டையிலேருந்து வர பஸ் தான். அந்த பஸ்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் கோயிலை ரீச் ஆகிடலாம், சாமி பார்த்துலாம். ஆனால் வந்து நைட்டு திரும்ப ஊருக்கு ரிட்டர்ன் ஆக முடியாது. செங்கோட்டையிலேருந்து வரக்கூடிய அஞ்சரை மணி பஸ் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஹால்ட் ஆகிடும். நீங்கள் இங்கே நைட்டு ஷெட் இருக்கும், அங்கே தங்கிட்டு திரும்ப காலையில் அது ஆறரை மணிக்கு எடுப்பாங்க. அந்த டைமில் தான் நீங்கள் திரும்ப செங்கோட்டையை ரீச் பண்ண முடியும். இங்கே பெருசாக தங்குறதுக்கு எதனா வசதி இருக்கா, ரூம்ஸ் வசதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதனால் பார்த்து வாங்க, எப்படின்னு உங்களுக்கு பிளான் பண்ணி உங்கள் டைமிங்கில் பார்த்து வாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.